உத்திரகோசமங்கை நடராஜர் வழிபாடு. அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, ருத்ரகோசமங்கை என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் செல்லும் பாதையில் இருக்கின்றது. இங்கே இறைவன் மிகப்பெரிய ஒரு புண்ணியவாளன். எத்தனையோ யுகங்களாக இங்கே கோயில் இருக்கின்றன. ஆனால் இங்கே ஒரு மரகத நடராஜர் சிலை இருக்கின்றது. அது திருவாதிரை நட்சத்திரம் அன்று திறக்கப்படுகின்றது. ஒரு வருடத்திற்கு ஒரு முறைதான் திறக்கப்படுகின்றது. இங்கே உள்ள மிகப்பெரிய தத்துவம் என்ன? இந்த தத்துவத்தால் என்ன பலன்? எல்லா இறைவனும் எல்லா தெய்வங்களும் இங்கே வந்துதான் கண்டிப்பாக அவர்களுடைய உறக்கம் என்பது ஒன்று இருக்கின்றது. ஒரு இடத்தில் உள்ள கடவுளை அந்த கோயில் நன்றாக வருவதற்கு இறைவா ருத்ரகோசமங்கை போய் சேர் என்று சொல்லி முற்காலத்தில் ஒரு இறை வழிபாடு முடிந்தபின் நடந்த ஒரு விஷயத்தை இப்படி செய்து வந்தார்கள் என்பதை என் குருநாதர் பலமுறை சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது இறைவனெல்லாம் தங்கும் இடம். ஒரு ஜோதிடர் என்பவர் ஒரு கோயிலுக்கு நாள் குறிக்கின்றார், கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கின்றார், கடவுள் வழிபாடுக்கு நாள் குறிக்கின்றார், நல்லவை கெட்டவைகளுக்கு நாள் குறிக்கின்றார். இறைவனுக்கே நீ இறைவனப்பா என்று சொன்னது போல் இந்த காலகட்டத்தில் இந்த ருத்ரகோசமங்கை நடராஜ பெருமானுக்குள்ள ஒரு தகுதியை சொல்கின்றேன். ஆருத்ரா அன்று மட்டும் தரிசித்தால் போதுமா? அவரை பார்த்தால் என்ன, பார்க்காவிட்டால் என்ன? அவர் அருமையான பரம்பொருள். அப்பொழுது அங்கே சென்று அந்த புண்ணிய ஸ்தலத்திலே நீங்கள் சுற்றி விட்டு அந்த தெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு சற்று நேரம் அமர்ந்து அந்த நடராஜர் முன்னால் உங்களுடைய எதிரிகளையோ உங்களுடைய எதிர்ப்பு சக்திகளையோ பற்றி நினைத்தீர்களானால், அவருக்கு காலுக்கு கீழே ஒரு அரக்கன் இருக்கின்றார். அவருடைய நாட்டியம் ஆடும்போது அந்த அரக்கன் சற்று நேரம் கிளம்பி வெளியே போய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய எதிரியை கண்டிப்பாக அழிப்பார். அப்படி அழியப்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்திலேயே அதிசயமான ஒரு இடம் அது. பலர் பல முறை நான் சொல்லி அனுப்பியிருக்கின்றேன். அவர்கள் சென்று அங்கே தரிசனம் செய்துவிட்டு கோயில் நடை பூட்டி இருந்தாலும் உள்ள தெளிவோடு அந்த இறைவனை வணங்குங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இணையான நிகழ்ச்சி உலகிலேயே இல்லை. அதனால் ருத்ரகோசமங்கை நடராஜரை வழிபாடு செய்து உங்கள் கஷ்டம் குறையட்டும் என்று கேட்டுக்கொண்டு வழி விடைபெறுகிறேன். பூசம் நட்சத்திரமும் வல்லநாடு சாது சிதம்பர சாமிகளும். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, வல்லநாடு என்பது தூத்துக்குடி டு திருச்செந்தூர் செல்லும் பாதையிலே இருக்கின்றது. இங்கே சாது சிதம்பர சாமிகள் என்னும் ஒரு மகான் வாழ்ந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அடக்கமாகிவிட்டார். அவருடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அங்கே ஒரு வள்ளலார் வாழ்ந்தார் என்பது போல் அவர் வாழ்ந்து விட்டார். வள்ளலார் சாமிகளுடைய தன்மை அத்தனையும் அவருக்கு உண்டு. அவரை பற்றி பல நூல்களில் பல அதிகாரிகள் பல விஷயங்களை எழுதியிருக்கின்றார்கள். நானும் அந்த சாமியை போய் தரிசனம் செய்துவிட்டு வருவேன். உண்மையிலே சொல்ல போனால் தைப்பூசமும் வைகாசி பூசமும் அங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உலகம் உலகம் படைக்கப்பட்டது கடகலக்கணமாக இருந்தாலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது திசை வரும்பொழுது கடுமையான கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்கு இப்போ வரக்கூடாத கஷ்டங்கள் எல்லாம் வந்து விடுகின்றது. அப்படி வரும்பொழுது குச்சனூர் தேனி மாவட்டத்திலே இருக்கின்றது. அங்கே சென்று சனி பகவானை வணங்குபவர்களும் சரி, அதே நேரத்திலே வல்லநாடு சாது சிதம்பர சாமிகளை வணங்குபவர்களும் சரி. இதில் வல்லநாடு சாது சிதம்பர சாமியினுடைய மடத்திலே சென்று அங்கே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இத்தனை சுற்றுகள் சுற்ற வேண்டும் என்று எழுதி போட்டிருக்கின்றார்கள். அத்தனை சுற்றுகள் சுற்றிவிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு மதியம் அங்கே அன்னதானம் நடைபெறுகின்றது. அந்த அன்னதானத்திலே உணவு அருந்திவிட்டு தர்மங்களை செய்துவிட்டு நீங்கள் வரும்பொழுது ஒரு சின்ன காரியம் அவரிடம் வேண்டிவிட்டு, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் சாமி, என்னுடைய கஷ்டங்கள் குறைய வேண்டும் என்று கேட்டீர்களானால் நிச்சயமாக இது நடைபெறுகின்றது. இது நடைபெறாமல் போகாமல் இருந்ததில்லை. ஏனென்றால் சாது சிதம்பர சாமிகள் பணத்தை கையால் தொடாதவர், தன்னுடைய வாழ்க்கையில் மேல்சட்டை அணியாதவர், ஒரு பணத்தை கூட கையில் தொட்டதில்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை மகானாகவே வாழ்ந்து மனைவியோடு வாழ்ந்து இல்லறத்துறவியாக இருந்து அவர் இருந்ததால் பூசம் நட்சத்திரத்துக்காரர்கள் அங்கே சென்று வழிபாடு செய்தீர்களானால் உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் குறையும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கேது தோஷமும் யானையினுடைய சமாதி வழிபாடும் தோஷம் நீங்குதலும். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, கேது தோஷம் என்பது ஐந்தில் கேது பதினொன்னில் ராகு, பதினொன்னில் கேது ஐந்தில் ராகு, அல்லது மீனத்தில் கேது. மீனத்தில் கேது இருந்தால் ஆதி பரியந்த பாவத்தை தொடும். அதனால் தான் நிறைய பேர்கள் பாருங்கள், இறந்த ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டுவது, அப்படி இல்லை என்றால் இறந்த நிறைய இறப்புகள் அவர்கள் வீட்டில் வருவது, அதை கண்ணால் பார்ப்பது, இதெல்லாம் அவர்களுடைய மிகப்பெரிய விஷயம். இந்த தோஷம் என்பது எப்பொழுதுதான் நிவர்த்தியாகும், எப்படித்தான் நிவர்த்தியாகும்? அப்பொழுது இந்த தோஷம் என்பது யானை அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலேயே கண்டிப்பாக நீங்கள் வணங்கினால்தான் முடியும். யானை எங்கெங்கோ அடக்கம் செய்யப்படுகின்றது, கோயில்களிலே எல்லாம் அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த இடத்தை தேர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், ஜோதிடத்திலே ஒன்றாவது நட்சத்திரம் அஸ்வினி டு கேட்டை பதினெட்டு பதினெட்டாவது நட்சத்திரம். யானையினுடைய கர்ப்பகாலம் பதினெட்டு மாதங்கள். நன்றாக உலகத்திலேயே அதிகமாக கர்ப்பகாலமாக வசிப்பது யானைதான். பதினெட்டு மாத காலம் தன்னுடைய வயிற்றிலே குட்டியை வைத்து வளர்க்கின்றது. அது ஞானத்தின் சொரூபம். அந்த ஞானத்தின் சொரூபமான கடவுள் அதனுடைய முக்திக்கு பின்னால், அதற்காக காட்டிலே செத்திருந்தால் அதை கணக்கில் எடுக்கக்கூடாது. கோயில், மடங்கள் இவைகளிலே செத் இறந்து அந்த இறந்த யானையை அடக்கம் செய்து அந்த அடக்கம் செய்த ஒரு நிலை கண்டிப்பாக அங்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய குறையும். அதற்கு அந்த வழிபாடு செய்யும் இடத்தில் கண்டிப்பாக ஏதாவது பழங்களை நெய்வேத்தியம் செய்யுங்கள். இதுக்கு மணிகண்டன் ஏன் என்று சொன்னேன் என்றால் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சாது சிதம்பர சுவாமிகள் வளர்த்த யானையினுடைய பெயர் மணிகண்டன். அது பௌர்ணமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அடக்கமான ஒரு யானை. அதை தனியாக சமாதி வைத்திருக்கின்றார்கள். அங்கே சென்று இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள், சிரமப்படுபவர்கள், இவர்கள் எல்லாம் கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உள்ளவர்கள் அங்கே அந்த மணிகண்டன் என்னும் யானையினுடைய அடக்கத்திலே போய் சாமி கும்பிட்டீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். இதை எல்லோரும் சொல்வதை விட இறைவனால் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு கருத்தாக இதை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்து உங்கள் கேது தோஷத்திலிருந்தும் அவப்பெயரிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் குறைத்துக் கொள்வீர்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருவிடம் சாபம் வாங்கினால் பழிக்குமா? குரு சாபம் நிவர்த்தி உண்டா? ஒரு விளக்கம். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, இன்று ஆன்மீகம் பெருகி வருகின்றது. உலகமெங்கும் ஆன்மீகத்தின் மேல் ஒரு தாக்கம் வளர்ந்து கொண்டே வருகின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒரு குருமார்கள் இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு உபதேசம் செய்கின்றார்கள். இந்த உபதேசம் செய்வதை நாம் கடைபிடிக்கின்றோம். அதில் சரியாக கடைபிடித்து கொண்டே வரும் பொழுது சில நேரங்களில் நமக்கும் குருவுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துவிடுகிறது. அந்த மனஸ்தாபம் வரும் பொழுது சிஷ்யனுக்கும் குருவுக்கும் ஒரு பிரிவினை உருவாகிறது. இது நிறைய மடங்களிலும் நிறைய இடங்களிலும் நாம் அனுபவித்து பார்த்த விஷயங்கள். ஆனால் அந்த குரு நோக்கு தீட்சை, ஸ்பரிச தீட்சை, மானசீக தீட்சை, இப்படி நிறைய தீட்சைகள் இருக்கின்றன. நோக்கு தீட்சை என்பது மீன் முட்டையை பார்த்தால் குஞ்சு பொரிப்பதுதான் நோக்கு தீட்சை. ஸ்பரிச தீட்சை என்பது தொட்டு சொல்லக்கூடிய வார்த்தை. மானசீக தீட்சை என்பது மனதால் ஒரு மனிதனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. குரு நம்மளுடைய வலது காதிலே அந்த மந்திரத்தை சொல்வார். அதை நாம் உலகத்திற்கு சொல்லக்கூடாது, ஆனால் நம்மளுடைய மனதுக்குள்ளே அதை தியானம் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும் என்பது ஒரு விதி. இப்படி சொல்லி வரும் காலத்தில் குரு சிஷியர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அந்த குரு உங்களுக்கு ஒரு சாபம் கொடுப்பார். நான் சொல்லிக் கொடுத்த மந்திரங்கள் உனக்கு பலிக்காது என்று சொல்வார். பலிக்காது என்று சொல்ல பின் அந்த மந்திரம் நமக்கு தேவையா?
அதனால் ஏற்படுகின்ற துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமா? இதுவே இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்று சொன்னால், உண்மையிலேயே பிடிக்கவில்லை என்றால் அவரவர் வேலையை அவரவர் பார்ப்பதுதான். அப்படி ஒதுங்கி போக நினைத்தாலும் இந்த மந்திர சக்தியினுடைய ஸ்பெல் அது விடாது. அப்பொழுது நாம் இதை எங்கே கொண்டு செலுத்துவது, எப்படி செலுத்துவது என்று பார்த்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பசுமாட்டை கோசாலையிலே சென்று ஒரு உங்களுடைய குரு என்ன நாளிலே உங்களுக்கு அந்த மந்திரத்தை ஜெபித்தார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரியாதவர்கள் வியாழக்கிழமை அன்று பசுமாட்டு வலது காதிலே போய் அந்த மந்திரத்தை, உங்கள் குரு சொன்ன மந்திரத்தை சொல்லிவிட்டு, பசுமாட்டினுடைய நடுமுதுகிலே ஒரு சுழி இருக்கும், அந்த சுழியை தொட்டீர்களானால் அதனுடைய உடம்பு சிலிர்க்கும். அந்த உடம்பு முழுவதும் சிலிர்க்காது, நீங்கள் எங்கள் தொட்டீர்களோ அந்த இடம் மட்டும் சிலிர்க்கும். அதுதான் பசுவினுடைய பெரிய தெய்வீக சக்தி. நமக்கு எல்லோருக்கும் உடம்பிலே ஒரு ரோமம் தூக்கினால் ஆயிரக்கணக்கான ரோமங்கள் தூக்கும். ஆனால் பசுவிற்கு அது உடம்பிலே தொடக்கூடிய பகுதி மட்டும்தான் தூக்கும். அந்த இடத்திலே அதை சொல்லிவிட்டு அதற்கு ஒரு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுத்து விட்டு வாருங்கள். எந்த குரு சாபமும் எந்த இடத்திலும் உங்களை பாதிக்காது. நீங்களும் அவர்களை தவறு செய்யாமல் அவர்களை பற்றி நினைக்காமல் ஒதுங்கி விடுவது நல்லதென்று கேட்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாலா என்னும் தெய்வமும் கடன் நிவர்த்தியும். அன்பார்ந்த sudharsan astrology ரெமெடி நேயர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். மனிதன் கடன்பட்டு விட்டானால் அதற்காக எதற்கோ தலை வணங்க வேண்டியிருக்கின்றது. உடம்புதான் வணங்குகிறது என்றால் தலையையும் வணங்க வைக்கின்றார்கள். தலையை வணங்க வைத்தாலும் பரவாயில்லை, மனமும் அங்கே வளைகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு உலகத்திலேயே வழி இல்லையா? சந்திரன் கெட்டுவிட்டால் மதி கெட்டுவிடுகின்றது. மதி கெடுவதை விட கிரகங்களுடைய கோச்சார நிலை மனிதனை மிகுந்த கஷ்டத்திற்கு உள்ளாக்குகின்றது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று சொன்னது போல் இந்த விஷயம். பாலா என்னும் ஒரு கடவுள் தற்காலத்தில் பிரபலமாகி வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த தெய்வத்தினுடைய சக்தி. அம்மை குழந்தையாக வருகின்றாள், வாழை என்னும் தெய்வமாக வருகின்றாள். அவளை கும்பிட கும்பிட கஷ்டம் நீங்குகிறது, கடன் விட்டு விலகுகிறது. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்திலே ஆறு எட்டு பத்தில் சந்திரன் இருப்பவன் நிரந்தர நோயாளியான மனைவி, அல்லது அவன் நிரந்தர நோயாளி அல்லது நிரந்தர கடனாளி. இதை வைத்து பார்க்கும்போது நாம் என்ன நினைக்க வேண்டியிருக்கின்றது? எந்த தெய்வத்தை கும்பிட்டால் பலன் தரும்?
அதற்கு பாலா என்னும் தெய்வமே சாலச்சிறந்த உதாரணம். இந்த பாலா என்னும் தெய்வம் கண்டிப்பாக வணங்க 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 மிக பிரபலம் செய்கின்றது. ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் I'm Om I'm க்ளீம் சௌ, இதுதான் அதனுடைய மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை ஜெபம் செய்பவர்கள் மிகுந்த நன்றாக வாழ்கின்றார்கள். இதை விட இந்த பாலாவிற்கு ஒரு படத்தையோ ஒரு சிலையையோ வைத்து வணங்குபவர்கள் அதை விட சிரமப்படாமல் இருக்கின்றார்கள். இதற்கு நெய்வேத்தியம் என்ன? ஒன்று பிஸ்கட் அல்லது மிட்டாய். இதை வைத்துத்தான் வழிபாடு செய்கின்றார்கள். வழிபாடு செய்ய செய்ய கடன் குறைகின்றதா? இன்று ஆயிரக்கணக்கான பேர்கள் என்னிடம் கஷ்டப்பட்டு வரும் பொழுது இந்த தெய்வத்தை பற்றி சொல்லி அவர்களுக்கு அந்த வழியை காட்டிய பின் இன்று நல்ல பணக்காரர்களாக இருக்கின்றார்கள். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கின்றது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருகின்றார்கள். ஆனால் இந்த தெய்வத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வணங்க வணங்க உங்கள் வீட்டில் உள்ள ஒரு கன்னி தேவதை, அதாவது குழந்தையாக இருந்து மரித்து போனவர்கள், அந்த தெய்வங்கள் உங்களுக்கு மிக உதவி செய்கின்றது. நல்லவை கெட்டவைகளை எடுத்து சொல்லுகின்றது. அதனால் இந்த பாலா என்னும் தெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். பாலா லலிதா சகஸ்ரநாமத்திற்குள்ளே வருகின்றாள். அவள் பல அரக்கர்களை சம்ஹாரம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி தெரிந்து கொண்டு இந்த பாலாவை வணங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.